வணக்கம். சோளிங்கர் பிஸ்னஸ்மேன். இன்று புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. நான் சோளிங்கர் பெரியமலைக்கு என்னுடைய தொடர்ந்து பதினைந்தாவது வார பயணம். என்னுடைய முதல் பயணம் முதல் இந்த தொடர்ந்து பதினைந்து வார பயணம் அருமையாக உள்ளது. நீங்களும் பெரியமலை, சோளிங்கர் பெரியமலை ரோப்கார் வசதியுடன் உள்ளது. இன்று கூட்டம் மிக குறைவாக உள்ளது. மேலும் சோளிங்கர் ரோப்கார் வரும் கார்த்திகை மாதம் வரை காலை ஏழு மணிக்கே தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் சோளிங்கர் ரோப்கார் மலைக்கு வருக, பெருமாள் அருள் அனைவரும் பெறுக என அனைவரும் வரவேற்கும் உங்கள் சோளிங்கர் பிஸ்னஸ்மேன். வணக்கம்.